அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 25/9/2026 ஓகேங்களா. காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு சூப்பரான கணிப்பு தான். ரொம்ப சிம்பிளான கணிப்பு அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேணாம். ஓகே, ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் ரிசல்ட்டு நிறைய பயணிக்குது. நான் ஒரு வீக்லி சார்ட்டு மந்த்லி சார்ட்டு அப்படின்னு சொல்லி எடுத்தாலும் அதில் வந்து சரியான ஒரு பேட்டர்ன் கிடைச்சாதான், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருந்தால் தான் எடுத்து கண்டிப்பாக குரூப்லேயுமே ஒரு 6 நம்பர் 7 நம்பர் தான் நேற்று 4Dயுமே கொடுக்குறேன். நேற்று கூட நம்ம கொடுத்துருந்த நம்பரில் என்ன நம்பர் ரிசல்ட்டாக வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9960 ரிசல்ட்டாக வந்துச்சு. நம்ம கொடுத்துருந்த நம்பர் வந்து 2499 அப்படின்னு கொடுத்தோம். மேக்ஸிமம் நம்ம அடிக்கக்கூடிய இந்த 1,08,00,000 டிக்கெட்டில் ஒரு முதல் ப்ரைஸுக்கான ஒரு கணிப்பை கொடுக்கறதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அதுலேயும் ஒரு 6 நம்பர் 7 நம்பர் அப்படின்னு கண்டிப்பாக கொடுக்கறதுங்கிறது ரொம்ப சுலபமானதும் இல்லை, சரிங்களா. அதனால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் முந்த நாள் கொடுத்துருந்த கணிப்புமே பார்த்திங்கன்னா 61 44 6 6 4 டிஜிட் தான் எப்பயுமே வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மேக்ஸிமம் ஒரு நம்பர் சேர்ந்து 7 நம்பராக கூட கொடுக்குறோம், ஓகேங்களா. அதை மேக்ஸிமமாக ட்ரை பண்ணுறவங்க அதை 20 ரூபா டோக்கனோ 100 ரூபா டோக்கனோ ட்ரை பண்ணுறது அவங்க அவங்க தனிப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நான் இதை ட்ரை பண்ணுங்கள், நான் 20 ருபீஸில் ட்ரை பண்ணேன், 100 ரூபா டோக்கனில் ட்ரை பண்ணியிருந்தால் ஒரு 10,000 ரூபா வின்னிங் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. பட் ஒரு நானும் குறைவான நம்பர்கள் தான் கொடுக்குறேன். அதெல்லாம் உங்கள் கணிப்பு மேட்ச் ஆகணும், ஓகேங்களா. இப்போ நான் முந்தா நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்லேயே 0144 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்துச்சு. நம்ம 61 44ன்னு கொடுத்தோம். நம்ம ஃபாலோப்பில் வந்து பார்த்திங்கன்னா 44 சூப்பராக வந்து மேட்சிங்காக இருந்தது. நான் அதுக்குமே ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். 2 நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம கொடுத்துருந்த ஃபாலோஅப் நம்பர் 31ஆம் தேதி போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்குமே இப்போ 44 வரைக்குமே, சரிங்களா, அந்த 144 ரிசல்ட் வந்த வரைக்குமே நல்ல ஒரு பேட்டர்னில் தினமுமே வின்னிங் இல்லைனாலும் அடுத்தடுத்த நாட்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வின்னிங் வந்துட்டு தான் இருக்குது. கொஞ்சம் நம்மளோட கான்சன்ட்ரேஷனை கொஞ்சம் நீங்களும் செலுத்தி அதை கரெக்டான முறையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லக்கூடிய நிறைய பேட்டர்ன் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் ரொம்ப சிம்பிளான ஒரு பேட்டர்ன் இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா 9 வந்தது அல்லது ஒரு போர்டில் ஒரு 3 டிஜிட் இலக்கத்தில் ஒரு 1 9 6 ஏதாவது ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அடுத்த நாள் மேக்ஸிமம் 9 6 அப்படிங்கிற நம்பர் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அப்போ நேற்றுமே பாருங்களேன், முந்தா நாள் ரிசல்ட் வந்து 1 4 4 3 டிஜிட்டில் 1 வந்திருக்கும், சரிங்களா. 1 வந்ததுன்னா அப்போ நம்ம அடுத்த நாள் நம்ம ட்ரை பண்ணக்கூடிய 2 நம்பரும் இருக்கும். அந்த 2 நம்பர் எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறது நமக்கு ஐடியா தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு கணிப்பு நம்ம மேட்ச் பண்ணி எடுக்கும்போது 144 ரிசல்ட் வரும்பொழுது நீங்கள் அடுத்த நாள் என்ன பேட்டர்ன் ஞாபகம் வந்திருக்கணும்னா 1 9 6 அப்படிங்கிற நம்பர் ஞாபகம் வரணும். அப்போ ஒரு ரிசல்ட்டில் 1 9 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்தாலும் 6 அப்படின்னு வந்தாலும் அடுத்த நாட்கள் அதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய எண்களை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் சொல்கிறேன், சரிங்களா. அப்போ 144 ரிசல்ட்டில் அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டில் என்ன வரும்னு மேக்ஸிமம் நான் கணிக்கக்கூடிய விஷயம் 9 6 இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் இன்றைக்கி வரக்கூடிய சான்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் 9 வந்து கான்ஃபிடெண்ட்டாக எடுத்தேன். சரிங்களா? அப்போ 960. அப்போ நேற்று 1 வந்ததுன்னா அப்போ 9 6 அப்படிங்கிற நம்பர் சேர்ந்தே பார்த்திங்கன்னா நேற்று ரிசல்ட் வந்துச்சு. 0 வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் இருந்த நம்பர் தான். பட் வந்து அது ஏ போர்டில் பெண்டிங் வந்ததுக்கப்புறம் அடுத்து சி போர்டில் அழகாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் நேற்று ரிசல்ட்டை நம்ம சரியான முறையில் எடுக்கலைனாலும் நேற்று நம்ம கொடுத்துருந்த நம்பரை சரியான முறையில் பாருங்கள். 9670 அல்லது 970 அப்படிங்கிற மாதிரிலாம் கூட நம்பர் இருக்கும். 907ங்கிற மாதிரி கூட நம்மளோட 4 டிஜிட்டில் ஒரு நம்பர் கண்டிப்பாக அதில் இருக்கும். அது ஒரு நம்பர் இந்த 7க்கு 6ன்னு நான் எழுதியிருந்தேன்னா நேற்று 906மே பார்த்தீங்கன்னா 960ன்னு ரிசல்ட் வந்திருக்கும். பாக்ஸ் போட்டிருந்தால் சூப்பராக வின்னிங் எடுத்துருக்கலாம். சரிங்களா? அதனால் ஒரு கணிப்புகள் கிடைக்கிது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக எடுத்தெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா தினம் தினம் கணிப்பாளர்கள் நிறைய பேர் தினமும் வீடியோ போடுறாங்க. அதில் வின்னிங் கிடைக்கிது, கிடைக்காம போகுது. அடுத்த நாளில் தினமுமே கூட ஒரு சில யூடியூப்பில் கிடைக்கிது. அதாவது ஆல் போர்டு என்ன நம்பர், ஏ போர்டு என்ன நம்பர்ன்ட்டு வாரத்தில் 2 நாள் கூட ஒரு யூடியூப்பில் வந்து வின்னிங் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம எடுக்கக்கூடிய பேட்டர்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் பேட்டர்னாக இருக்குது. ஒரு 5000 ரூபா கடன் இருக்கக்கூடியவருக்கு ஒரு 13,000 ரூபா ப்ரைஸ் விழுந்துச்சுன்னா அவருக்கு வந்து அந்த 5000 ரூபா கடனை கட்டிட்டோ அதற்கு பிறகு அவர் விளையாடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். இருந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, எல்லோரும் ஒரு 4 லட்சம் கடன் இருக்கேன், ஒரு 5 லட்சம் கடன் இருக்கேன், நான் 2 வருஷமாக ப்ளே பண்ணுறேன், நான் 5 வருஷமாக ப்ளே பண்ணுறேன், எனக்கு 10 லட்ச ரூபா கடன் இருக்குது, 20 லட்ச ரூபா கடன் இருக்குங்கும்போது நம்ம ஒரு ஏ போர்டு என்ன வருது, ஒரு ஆல் போர்டு என்ன வருதுன்னு சொல்லி ஒரு கணிப்புகளை கொடுத்தாலுமே தினமுமே வீடியோ போடலாம். ஆனால் அந்த கணிப்புகளை வச்சு ஒரு ஏ போர்டில் இன்றைக்கி ஒரு நம்பர் வருது 9 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 9 அப்படிங்கிற நம்பர் வந்து வருது அப்படின்னு சொன்னால் அவர் எடுத்து எத்தனை செட்டு வைப்பார்? அவருக்கு இருக்கக்கூடிய கடன் வந்து ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குது, ஒரு 5 லட்ச ரூபா கடன் இருக்குன்னா அவருக்கு இன்றைக்கி ஏ போர்டில் 1 வருது அல்லது 9 வருது அல்லது 0 வருதுங்கிற ஒரு நம்பர் சொல்கிறேன். அப்போ அவர் எடுத்து எத்தனை செட்டு வைப்பார், அதுக்கு எவ்வளோ பணத்தை செலவு பண்ணுவார்? அப்போ நம்மளோட மனசில் என்ன தோணுன்னா, ஒரு நம்பரை கண்டுபிடிச்சா அதில் என்ன பெருசாக கிடச்சிரும், ஒரு போர்டில் கண்டுபிடிச்சா 100 ரூபா கிடைக்கும், 2 போர்டாக கண்டுபிடிச்சா கூட என்ன கிடைக்கும்னா ஒரு பேர் நம்பர் கிடைச்சுன்னா ஒரு 1000 ரூபா வின்னிங் கிடைக்கும். அந்த 1000 ரூபாய் வின்னிங் வாங்கிட்டு அவர் 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கடன் அடைச்சிட போகிறாரா? உடனே அவரோட வாழ்க்கை மாறிட போதா? கிடையவே கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரோட மைண்ட் செட்டுமே 3 டிஜிட்டு கிடைச்சா கூட அது பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தோட சிக்கலும் ரொம்ப அதிகமானதாக இருக்குது அப்படிங்கிறதான் சொல்கிறேன். அதனால் 4 டிஜிட்டை நீங்கள் மேக்ஸிமமாக ட்ரை பண்ணுறவங்க எல்லாம் குறைச்சி கொள்ளுங்க அப்படிங்கிறதான் சொல்கிறேன். 4 டிஜிட்டில் நம்ம நிறைய வின்னிங் கொடுத்துருக்குறோம். போன மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ஒரே ஒரு சி போர்டில் வந்து ஒரே ஒரு வாரத்தில் 7 நாளில் 5 நாள் வந்து சி போர்டில் மட்டுமே மிஸ் ஆனிச்சு. ஆனால் அந்த நம்பரை யாராவது ஒருத்தவங்க எடுத்து பிக் பிளேயராக இருந்து ஒரு நம்பரை முன்ன பண்ண வச்சுருந்தா சூப்பராக ஒரு 7 நாளில் 5 நாள் போட்டி வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரியான கணிப்புகளுமே போன மாதத்தில் இந்த மாதமும் நமக்கு கிடைச்சிது, நிறைய கிடைச்சிது. 9960 மாதிரியான ரிசல்ட்டுகள் நிறைய ரிசல்ட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பேட்டர்ன்களை தான் நம்ம எடுத்து தந்தோம். சரிங்களா? அதனால் போன வாரத்துக்கு ஒரு டைம் பாருங்கள், என்ன தேதின்னா 13ஆம் தேதி. அதனால் மேக்ஸிமம் நான் எதுக்கு சொல்லுறேன்னா, தினம் வீடியோ போடுங்க போடுங்க நிறைய பேர் மெசேஜ் கொடுக்குறாங்க. இருந்தாலும் தினம் வீடியோ போடுறதுனால நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லாம் பெரிய அமௌண்ட்டுக்கு தான் விளாட்றீங்க. ஒரு 4 டிஜிட்டுங்கிறத ப்ளே பண்ணுறீங்க. ஒரு கம்மியான ஒரு அமௌண்ட்டாக ஒரு 3 டிஜிட்டு ட்ரை பண்ணலாம். இப்போ நேற்றுமே முந்தா நாளுமே பார்த்தீங்கன்னா, முந்தா நாள் வந்து 144 நம்ம வின்னிங் கொடுத்தோம். அன்றைக்கி நம்ம என்ன குரூப்பில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வின்னிங் வாங்கினாங்கன்னு சொன்னாங்க. ஒரு சிலர் வின்னிங்கே வாங்கலைன்னு கேட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை பிரதர் நான் 20 ருபீஸில் தான் ட்ரை பண்ணேன் அப்படின்னாரு. ஏன் பிரதர் 20 ருபீஸில் ட்ரை பண்ணுறீங்க, நீங்கள் 4Dயாக ஏன் ட்ரை பண்ணீங்க? அட்லீஸ்ட்டு 20 ருபீஸில் ட்ரை பண்ணிவிட்டு நான் என்ன சொன்னேன் குரூப்பில், ஒரு அட்லீஸ்ட்டு 3 டிஜிட்டை 3 டிஜிட்டாக கன்வெர்ட் பண்ணி ஒரு 12 ரூபா டோக்கனாவது எழுதணும்னு சொன்னோம்ல. 12 ரூபா டோக்கனு கூட இருக்குது, 13 ரூபா டோக்கனும் இருக்குது. அதில் எழுதியிருந்தால் கூட ஒரு 5000 ப்ரைஸ் கிடச்சிருக்கும்ல. 20 ருபீஸ் டோக்கனில் 4D வைங்க, ஒரு 6 நம்பர் வைங்க. ஒரு 12 ரூபா டோக்கனில் ஒரு 6 நம்பரும் அதே நம்பரை 3 டிஜிட்டாக மட்டும் வச்சுருக்கலாம்ல பி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவரு என்ன சொன்னார், நான் மறந்துட்டேன் பிரதர், பட் இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் யோசனை எல்லாம் போச்சு அப்படின்னாரு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய கணிப்புகளை நல்ல முறையில் வந்து எடுத்து முடிந்த வரை நான் நல்ல பெஸ்ட்டான கணிப்புகள் தான் குரூப்லேயும் கொடுக்குறேன். மேக்ஸிமம் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போடுறதில்ல. ஏன்னா அதிகபட்சம் எண்களை யாருமே விளையாடுறதில்ல. ஒரு குறிப்பிட்ட எண்களை வந்து ஒரு 2 நம்பரோ ஒரு நம்பரோ எடுத்து விளையாடுறதில்ல. எல்லோரும் எடுத்தால் 50 நம்பர் 100 நம்பர் கூட விளையாடுறாங்க. இப்போ நம்மளுமே ஒரு கணிப்புகள் வாட்ஸ்அப் குரூப்லேயோ அல்லது யூடியூப்லேயோ நம்ம வந்து ஒரு கணிப்புகள் கொடுக்குறோம், ஒரு 4 டிஜிட்டில் கொடுக்குறோன்னா ஒரு 50 நம்பர் எடுத்தெல்லாம் 4 டிஜிட்லாம் நம்பரில் கொடுத்து ப்ளே பண்ணுங்கலாம் யார்ட்டையும் நம்ம சொன்னதில்லை, சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் யாரும் விளையாட மாட்டாங்க, சரிங்களா? அதனால் எல்லாருமே மனசில் தோணக்கூடியது ஒரு முடிஞ்ச வரை நம்மளால் என்ன ஒரு கணிப்பு எடுக்க முடியும், அதில் பெஸ்ட்டாக ஒரு 5 நம்பர் 6 நம்பர் மிஞ்சி போனால் ஒரு 7 நம்பரை எடுத்தால் அதில் என்ன நம்பர் பேர் நமக்கு செட் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த 144 கூட நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி 1ங்கிற நம்பர் வந்தப்போ அடுத்த நாள் 9 6ங்கிற நம்பர் கான்ஃபிடெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். ஆனால் ஆல் போர்டாக ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய பேட்டர்ன் வந்திருக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 6 1ன்னு வந்திருக்கும், அதில் கீழே பார்த்தீங்கன்னா 9ன்னு வந்திருக்கும். அப்போ நம்ம அட்லீஸ்ட் 9ங்கிற ஒரு நம்பரை கண்டுபிடிப்போம் இல்லையா? அந்த நம்பர் 9 6 1 அப்படிங்கிற நம்பரே வந்திருக்கும், ரிசல்ட்டாகவும் வந்திருக்கும். அப்போ அதுலேருந்து அடுத்த நாள் ஒரு நம்பர் வருது அப்படிங்கிறது. இந்த இடத்துல பாருங்கள், அந்த பேட்டர்ன் வரல. 1 6ன்னு வந்துச்சுங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா 9 வரல, ஆனால் 6 வந்திருக்கும். அப்போ 6 வந்ததா, அடுத்து பாருங்கள் 6 1 வந்திருக்கும், 9 வரல. அப்போ இந்த இடத்துல 616ன்னு வச்சுருப்பாங்க. அப்போ இதே போல் இந்த இடத்துல பாருங்கள், 1ன்னு வந்துச்சுன்னா அடுத்த நாள் என்ன வந்திருக்கணும், 6 அல்லது 9 நம்பர் வந்திருக்கணும், அல்லது 1 கூட வரும். அப்போ நேற்று 96 அல்லது ஏதாவது ஒரு பேர் எடுத்துருக்கலாம். நீங்கள் 1 வந்ததுக்கா முந்தானத்து வந்து 144 வந்ததப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், மீதி என்ன நம்பர் இருக்குது, 9 6. அப்போ 96 69 அப்படின்னு ஒரு நம்பர். அப்படி இல்லையா, அந்த 69 பவர் பண்ணுங்கள், 14 41. ஆல்ரெடி அது நேற்றே 144ங்கிற பேரில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த 96 69 ஒரு 2 செட்டு வைங்க. அதிகமாக 50 செட்டு 100 செட்டுன்னு யாரும் விளையாட சொல்லலை. அப்போ அந்த மாதிரி பேட்டர்னை நீங்கள் கரெக்டான முறையில் விளையாடணும். இங்கேயும் பாருங்கள், நல்ல விஷயம் இருக்கும். இந்த இடத்துல 0 28 வந்துச்சு. 0 28 வந்தப்போ 2 7 வந்துச்சு. 2 7 வந்துச்சுன்னா அடுத்து இந்த இடத்துல என்ன வரணும், 9 வரணும். அப்போ நேற்று 144 முந்தா நாள் விளாண்டப்ப அந்த 9 சரியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு நுணுக்கமான விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி விளாண்டிங்கன்னா தான் ஒரு பிரயோஜனமான வின்னிங் கிடைக்கும். அதை சரியான முறையில் பயன்படுத்த வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் நம்ம ஏதோ கணிப்பு எடுத்து கசாமசான்னு வீடியோ வந்து நம்ம போட முடியாது. சரிங்களா? அதனால் எனக்குமே இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் தினசரி கணிப்புகள் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதை சரியான முறையில் பயன்படுத்திட்டு இருக்கிறவங்க பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஃபாலோப்பில் வின்னிங் வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? அதனால் பேட்டர்னுக்குள்ளே போகலாம். இதே 10 நிமிஷம் ஆச்சு. அதனால் விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா? போன வாரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 13ஆம் தேதி 9961 ஒரு ரிசல்ட் வந்துச்சு. அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றோட ரிசல்ட்டுக்குமே மேட்ச் ஆகிருக்கும். 9961, அங்கே 9967 61, இங்கே 9960, 9961க்கு ஒரு 9960 அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்துருக்கும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த 9960 61 வந்தப்போ அடுத்த நாள் ரிசல்ட்டு 6709. இந்த 9961 ரிசல்ட்டிலேருந்து அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய 3 ரிசல்ட்டை வச்சு அடுத்த நாள் ரிசல்ட்டை எடுத்திருப்பாங்க. நல்லா பாருங்கள். இந்த இடத்துல வந்து 9961க்கு அடுத்த ரிசல்ட்டு 6709. அப்போ இந்த இடத்துல வந்து 6, இந்த இடத்துல 6 வந்திருக்கும். அப்போ இந்த 7, இந்த 7 வந்திருக்கும். அப்போ இந்த 0, இந்த இடத்துல 0 வந்திருக்கும். அப்போ இந்த இடத்துல 9, இந்த இடத்துல 9 வந்திருக்கும். உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே பேட்டர்னை தான் நம்ம இந்த இடத்துல ஃபாலோ பண்ண போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான மெத்தேடு தான். இது நிறையா தடவை நான் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். நிறையா தடவை குரூப்லேயுமே வாட்ஸ்அப் குரூப்லேயுமே மெசேஜ்கள் கொடுத்துருக்கேன். இப்போ புதுசாக வாட்ஸ்அப் குரூப்பில் தெரிஞ்சவங்க பயணிக்கிறவங்களுக்கு தெரியாது. பட் ஒரு மாதங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், போன மாதங்களில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சின்ன வீடியோக்கள்லாம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் ஒரு தடவை நம்ம பார்த்துட்டா அதுக்கப்புறம் அந்த நம்பருங்களை மேட்ச் பண்ணி தான் நீங்கள் விளாடணும். அடுத்த நாள் ரிசல்ட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில். சரிங்களா? அப்போ இதே பேட்டர்னில் இந்த இடத்துல பாருங்கள். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், 9961 ரிசல்ட்டுங்களா. இந்த இடத்துல பாருங்கள், 961 வருதா? அப்போ இந்த இடத்துல 9 இறக்கியிருப்பாங்க. அந்த 9 பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த 9ஆக இருக்கும். இந்த டி போர்டில் 9ஆக இருக்கும். அப்போ இந்த 961 கிராஸ் பேட்டர்னில் இந்த இடத்துல வரும். பார்த்தீங்கன்னா 9619 இப்படி வரும். ஓகேங்களா? எல் ஷேப் வந்து மேலேருந்து 3 டிஜிட்டு கீழே ஒரு டிஜிட்டுங்கிற மாதிரி வந்திருக்கும். அப்போ இதே பேட்டர்னை நம்ம இந்த இடத்துல கொண்டு வரோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 6, இந்த இடத்துல என்ன வரும்? அப்போ அந்த இடத்துல 6க்கு 6 வச்சாங்க, ஞாபகம் இருக்குங்களா? இந்த இடத்துல 6க்கு ஒரு 6 வச்சாங்க. அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 7க்கு ஒரு 7 வச்சாங்க. அப்போ இந்த இடத்துல 4க்கு ஒரு 4, அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு 5க்கு இந்த இடத்துல ஒரு 5, இந்த 9க்கு இந்த இடத்துல ஒரு 9. சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்னு இந்த இடத்துல வருது. அப்போ இந்த இடத்துல வர டி போர்டு எப்படி வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். சி போர்டை இந்த இடத்துல சி போர்டுக்கு 9க்கு 9ன்னு வைக்கிற மாதிரி இந்த இடத்துல திரும்பவும் பார்த்தீங்கன்னா 9க்கு 9 அப்படின்னு சொல்லி இந்த பேட்டர்ன் அழகாக இந்த மாதிரியான விஷயங்கள் வரலாம். சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக எடுத்தேன்னு நினைக்க வேணாம். பட் இது பேட்டர்னு, இது வந்து இந்த மாதிரி மெத்தடுகளில் பயணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல 9961 வந்துச்சு. அடுத்த ரிசல்ட் வந்து 9960 வரும்னு யாராவது சொல்ல முடியுமா? அல்லது அதே ரிசல்ட் வரும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே ரிசல்ட்டை கூட திரும்பவும் வரும். சரிங்களா? அப்போ அதே போல் பேட்டர்ன்கள் நிறைய பேட்டர்ன்களில் போன மாதமே ரிசல்ட் வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9851ன்னு ஒரு ரிசல்ட் இருக்கும், 9851ன்னு இருக்கும். அது போன மாதம் ரிசல்ட்டில் கடைசியை பாருங்களேன், அந்த நம்பர் 9851 டைரெக்டாகவே வந்திருக்கும். அப்போ அது போல் ரிசல்ட்டுகள் 9551, இந்த 9551 இந்த 9851 பாருங்கள். 9551 ஒரு 3ஆம் தேதி வந்திருக்கும். இதில் வந்து ஒரு 1 2 3 4 5 6 7ஆம் தேதி பாருங்கள், 9851 இருக்கும். இப்போ டி போர்டு ரெண்டுமே சேம் 9 9. ஏ போர்டில் 5க்கு 2 வச்சு 8 வச்சுருக்காங்க. 51 பிசிக்கு இங்கே 51 பிசி. அப்போ எந்த நம்பர்கள் வரும் எந்த நம்பர் வராதுன்னு நிச்சயமாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் நம்ம ஒரு பேட்டர்னை கண்டுபிடிக்கிறோமா, ஒரு விஷயங்கள் இருக்கா, அப்போ சூப்பராக நம்ம விளையாடலாம் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இதில் பிரகாரம் நம்ம எடுத்த நம்பர் வந்து 6459, 1904, 3126, 4237. சரிங்களா? இந்த மாதிரியான பேட்டர்ன். இது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் எடுத்தது 6459 தான். அப்போ அந்த நம்பர் வந்து 6459ங்கிற நம்பருக்கு அப்படியே உல்ட்டா பவர் வந்து 1904ஆக வரும். அதான் நான் 1904 எழுதியிருக்கேன். அப்போ 9 1க்கு அடுத்த நம்பர் டி போர்டுன்னு பார்த்தா 3, 9க்கு அடுத்த ஒத்தப்படம்னு பார்த்தா 1, 0க்கு அடுத்த ரெட்டப்படம்னு பார்த்தா 2, 4க்கு அடுத்த ரெட்டப்படம்னா 6. அப்போ அந்த 6459 பார்த்தா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 6க்கு 4ன்னு மேலே போகலாம், 4க்கு 2ன்னு போகலாம், 5க்கு 3 ஒத்தப்படை, 9க்கு 7ங்கிற ஒத்தப்படை. அப்போ இது போல் பேட்டர்ன்கள் தான் ஒரு ரொட்டேஷனில் சுற்றணும். ஓகேங்களா? சுற்றினா இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷனில் அடுத்தடுத்த ரிசல்ட்டுகள் சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் மேலே கீழே அப்படிங்கிற ரெட்டப்படை ஒத்தப்படை கணக்கில் வந்து நான் உங்களுக்கு விஷயங்களை சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த நம்பர் வந்து எல்லாருமே ஒரு செட்டு ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சவங்க 4 டிஜிட்டில் 100 ரூபா டோக்கனில் ட்ரை பண்ணுறவங்க இதில் உங்கள் கணக்கில் வர நம்பரை மட்டும் சூஸ் பண்ணி அதை மட்டும் அழகாக 100 ரூபா டோக்கன்லையும் மற்ற நம்பரில் அட்லீஸ்ட் ஒரு 12 ரூபா டோக்கனோ அல்லது ஒரு 30 ரூபா டோக்கனோ 25 ரூபா டோக்கனோ கூட இருக்கும். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். எடுத்து ஒரு 5 செட்டு 10 செட்டுன்னு எடுத்து 4D விளாண்டுறதுனால எந்த பிரயோஜனம் இருக்காது. லக்குன்னு ஒன்று இருந்ததுன்னா, ஒரு நமக்கான நேரம் ஒன்று சரியாக இருந்ததுன்னா அது எல்லா இடத்துலையுமே அந்த வின்னிங் வந்துடும். ஓகேங்களா? நம்ம அந்த 1876 கொடுத்த மாதிரி அன்றைக்கி நம்ம ஒரு நம்பர் கொடுக்கல, கொடுத்த 3 நம்பருமே வின்னிங் தான். ஒரே 4 டிஜிட்டு டைரெக்டு, 2 3 டிஜிட்டு அப்படியே டைரெக்டாகவே கொடுத்தோம். அந்த மாதிரியான ஒரு நம்பர்கள் தான் இந்த மாதிரி பேட்டர்னில் எடுக்கிறப்ப தான் நமக்கு அதெல்லாம் கிடச்சிது. சரிங்களா? அதனால் வீடியோக்கள் ரெகுலராக இல்லைனாலும் கணிப்புகள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தினமும் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் அப்படி இணைஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்ததுன்னா 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஜாயின் அல்லது ஓகே அப்படிங்கிற மெசேஜ் ஏதாவது ஒரு மெசேஜை கொடுங்க. சரிங்களா? அப்போ அது மாத கட்டணங்கள் சொல்லிவிட்டு குரூப்பில் இணைத்துக்கொள்ள நான் விருப்பப்படுறேன். சரிங்களா? அதனால் உங்கள் விருப்பம் இருந்ததுன்னா இணைஞ்சு கொள்ளுங்கள். யாருக்கும் கட்டாயப்படுத்தி நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறேன். கணிப்புகள் ரொம்ப சாதாரணமாக எடுக்கலை, இது ரொம்ப சிம்பிளான கணிப்புன்னு நினைக்க வேண்டாம். பல 2-3 வீக்லி சார்ட்டு, அது இல்லாமல் ஒரு மந்த்லி சார்ட்டை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி பேட்டர்ன் உட்காருது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைய நாள் வந்து அனைவருக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நான் நினைக்கிறேன். இந்த பம்பர் வந்து 29ஆம் தேதி வருது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், 27ஆம் தேதி சனிக்கிழமை நாள் பம்பர் வருது. பம்பருக்கான ஸ்பெஷல் சார்ட்டு, சரிங்களா? பம்பருக்கான special chart, special route pattern வந்து கண்டிப்பாக வந்து 28ஆம் தேதி நைட்டே கண்டிப்பாக குரூப்லேயும் வாட்ஸ்அப் முடிந்ததுன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுப்பேன். அப்படி இல்லைனா யூடியூப்லேயே கூட நான் வீடியோ பதிவிட முடிஞ்சாலும் பதிவு செய்கிறேன். சரிங்களா? அந்த பம்பர் ரிசல்ட்டை சூப்பராக ஒரு மேட்சிங் பண்ணி அடிக்கலாம். சரிங்களா? நன்று, நல்லது நடக்கும், நல்லதே நான் செய்வோம். நன்றி, வணக்கம்.
அதே போல் ஒரே ஒரு நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா ஆல் போர்டில் 86 68 இன்னிலேருந்து ஒவ்வொரு செட்டு சேர்த்துங்க. இன்றைக்கி 86 68ங்கிறது ஒரு செட்டு, நாளைக்கு 2 செட்டு, அது அடுத்த நாள் 3 செட்டுங்கிற மாதிரி இந்த 30ஆம் தேதி வரைக்கும் இந்த நம்பரை மட்டும் ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு நம்பரை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். பிசியில் ஆல்ரெடி 99 ஃபாலோ பண்ணுங்கன்னு ஆல்ரெடி குரூப்பில் சொல்லியிருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும். அதனால் யூடியூப்பில் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களும் பார்க்கக்கூடிய நண்பர்களுமே பிசி 99ஐயும் கூட ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.